ஏன் இந்த பயம் வருகிறது? மிக்கேல் அதிதூதருடைய சிறுவத்தை பார்த்தா தெரியும். அவர் முகம் எப்படி இருக்கும்? இப்படி அன்பு, இரக்கம், சமாதானம், அப்படி பாவப்பட்ட முகம் போல இருக்கும். மிக்கேல் அதிதூதர் முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படி கோபமெல்லாம் இருக்காது, ரொம்ப அமைதியாக ஒரு இளைஞனுக்குரிய முகத்தை போல இருக்கும். அந்த முகத்தை கீழே இறக்கி பார்த்தா ஒரு படை வீரருக்குள்ள உருவம். யார் எதிர்த்து வந்தாலும் இடித்தால் 10 அடி தூரத்துக்கு சென்று தள்ளிவிடக்கூடிய அளவுக்கு ஒரு கவசத்தோடு கொண்ட ஒரு உடல். அப்படியே கொஞ்சம் கீழே இறக்கி பார்த்தாதான் நம்ம ஈரக்குலைய நடுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஜைஜாண்டிக், ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஏன்? இதுவரைக்கும் நம்ம பார்த்திராத ஒரு அரக்க பாம்பு கீழே கிடக்கும். பாம்பு என்றாலே படையே நடுங்கும். ஆனால் இப்பேற்பட்ட பாம்பை நான் இதுவரை பார்க்கவில்லை. இப்பேற்பட்ட பாம்பை இவர் காலால் மிதித்து ஏறி நின்று ஈட்டியால் குத்துகின்றாரே, அப்படி என்றால் இவர் எப்பேற்பட்ட மனிதராக இருப்பார்? இந்த பாம்பு மட்டுமா இருக்கும்? ஒரு சில சிறுவங்கள்ல அப்படியே ஒரு சாத்தாங்குட்டி, ஒரு கருப்பா ரெண்டு கொம்பு வச்சுக்கிட்டு, அதுவும் ரெண்டு ரெக்கையை வச்சுக்கிட்டு வாயை பிளந்துட்டு ஐயோ என்று கத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சாத்தான் படுத்திருப்பான். காரணம் அலகை. அவரையும் மிதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் புனிதர் இவர். எனக்கு இருந்தால் என் உலகில் வேற எதுவுமே எனக்கு தேவையில்லையே. இவர் என்னோடு இருந்தால் என்னை எதுவும் நெருங்காது. எப்பேற்பட்ட பில்லி பிசாசும் எப்பேற்பட்ட தீவினைகளும் என்னை நெருங்க கூட செய்யாது. காரணம், பயத்திற்கே பயம் காட்டக்கூடியவர் நம்முடைய மிக்கேல் அதிதூதர்.